seeman யார் தெரியுமா? பாஜகவோட ஏஜென்ட். நாம் தமிழர் கட்சி யார் தெரியுமா? நாக்பூரோட ஒரு கிளை தமிழ்நாட்டில் இருக்கு இப்படின்னு நமத்து போன ஒரு விமர்சனத்தை இப்போ வரைக்கும் உருட்டிட்டு இருக்காங்க நம்ம கழக உடன்பிறப்புகள். எப்பவுமே இந்த விவாத நிகழ்ச்சிகளில் கீழே பத்திரிகையாளர் அப்படின்னு போட்டுட்டு பக்காவான ஊப்பியா இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான உடன்பிறப்புகளில் ஒருவர் தான் நம்மளுடைய jeeva sagapthan. நேற்றைக்கு நேர்பட பேச அப்படிங்கிற அந்த விவாத நிகழ்ச்சியில கலந்து கொண்டு நாம் தமிழர் மீது தன்னோட வன்மத்தை வந்து கொட்டியிருக்காரு. ஸோ அவருக்கான பதிலடி வீடியோ தான் இது.
பாஜகவுடைய நாக்பூர் அஜெண்டா வந்து நாம் தமிழராக இருந்தாலும் சரி, விஜயாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அந்த விஷயத்துல தெளிவாக தான் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அது பாஜகவோட ஜெல்லாகாது. பாஜகவால தமிழர் அரசியல் தமிழர் அரசியல்னு பேச முடியாது. அதை பேசுறதுக்கு தான் seeman தனியா இருக்கிறார்.
ஓகே.
அந்த அந்த ஓட்டு வந்து உங்களுக்கு தமிழர் அரசியல் பேசுற திராவிட கட்சிகளிடமிருந்து பிரிக்க தான் சீமானை உருவாக்குறாங்க.
ம்ஹும்.
புரியுதுங்களா? ஸோ அது தனித்தனியான டிபார்ட்மெண்ட்.
சரி.
பாஜகவால எப்படி seeman பேசுற மாதிரி தமிழர் அரசியல் பேச முடியும்? ஈழ விடுதலை தமிழ் ஈழம்னு எப்படி பேச முடியும்? அடிப்படையில் கொள்கை.
பாஜகவால மட்டும் இல்லை, திமுகவாலேயே seeman பேசக்கூடிய தமிழர் அரசியலை பேச முடியாது அப்படிங்கிறது உண்மை. அதற்கு சமீபத்திய சான்று அந்த கர்நாடகா தமிழ்நாடு சர்ச்சை, கன்னடமா தமிழா அப்படிங்கிற சர்ச்சையிலேயே ஸ்டாலின் வந்து வாய்மூடி மௌனமாக இருந்ததிலிருந்தே seeman பேசக்கூடிய அரசியலை ஸ்டாலினோ திமுகவை சார்ந்தவர்களோ பேச முடியாது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாயிருச்சு. அதையெல்லாம் தாண்டி நம்ம அண்ணன் வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி பாஜகவினுடைய அந்த B-team அப்படிங்கிற ஒரு சொத்தையான விமர்சனம். அதை வந்து இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவர்கள் வைக்கிறதுங்கிறது நமக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அது எடுபட்டுச்சு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு வீடியோட போய் நீங்கள் வந்து திமுக ஓட்டு போடலாம்னு பரவாயில்ல, ஆனால் சீமானுக்கு போட்டுறாதீங்க அப்படின்னு கருப்பு சிகப்பு துண்டோட திமுக காரங்க என்னைக்கு போயிட்டு இது மாதிரி நீங்கள் வாக்கு கேட்டீங்களோ அன்னைக்கே வந்து உங்களுக்கு திராவிடத்தின் மீது நம்பிக்கை இல்லை, தமிழ் தேசியத்தை பார்த்து பயம் வந்துருச்சு அப்படிங்கிறது தெரிய வந்துருச்சு. அதெல்லாம் தாண்டி இப்போ நம்ம திமுக வந்து பாஜக கிட்ட எப்படியெல்லாம் வந்து சரண்டர் ஆயிட்டு அப்படியே சாஷ்டாங்கமாக படுத்து கிடக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமாவும் இன்னும் நீங்கள் நாம் தமிழர் தான் பாஜகவினுடைய B-team அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா இதெல்லாம் நம்ம பொதுமக்களே வந்து பார்த்தீங்கன்னா கேலி பண்ணி சிரிப்பாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல தோணுது. நம்ம வந்து ரொம்ப இந்த பழைய வரலாறுலாம் தோண்டி எடுக்க வேணாம். ஒரு சமகால நிகழ்வுகள் சில விஷயங்களை நம்ம எடுத்து அண்ணங்கிட்ட வந்து கேள்வியாக கேட்போம். முதல்ல நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் எழுச்சி அப்படிங்கிறது பாஜகவிற்கு சாதகமாக அமையுமா? இந்த ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் தெளிவான பதில் சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள், இப்போ நாம் தமிழர் கட்சி ஒரு ஒரு தேர்தலில் நின்று அதிகப்படியான வாக்குகள் வாங்குறாங்க இல்லைங்களா, இந்த வாக்கு யாரோட வாக்கு? திமுகவோட வாக்கா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே நீங்கள் எடுத்துக்கோங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலையும் எடுத்துக்கோங்க, இதில் நாம் தமிழர் கட்சி வாக்குகள் அதிகரிக்க அதிகரிக்க யாரோட வாக்கு குறையுது? திமுகவுடைய வாக்குகளா? இல்லை, அதிமுகவுடைய வாக்குகள் குறையுது. அதிமுக பாஜக கூட கூட்டணியில் இருக்கும் போதும் அவர்களுடைய வாக்குகளை தான் seeman அவர்கள் பிரித்து எடுத்தாரு. நீங்க சொல்லக்கூடிய அந்த இடதுசாரி பாஜகவிற்கு நேர் எதிரி அப்படின்லாம் நீங்க உருட்டிட்டு இருக்கக்கூடிய திமுகவோட வாக்குகள் சேஃபாக தான் இருக்கு. seeman அவர்கள் திமுக எதிர்ப்பு அரசியல செய்யறாரு. திமுக வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறது நோக்கம் அப்படிங்கிறத தாண்டி களத்துல நாம் தமிழர் கட்சியானது திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை தன் பக்கம் திருப்புகிறது. இதுதானே கள யதார்த்தம், இதுதானே உண்மை. அப்படி பார்க்கும்போது அரசியல் களத்துல யாருடைய வாக்குகளை seeman அவர்கள் வாங்குறாரு? பாஜகவோட வாக்கு, அதிமுகவோட வாக்கு, இது எல்லாத்தையும் தானே வாங்குறாரு. ஒன்றும் இல்லைங்க, சமீபத்தில் நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அதை எடுத்துக்கலாம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் seeman அவர்கள் பதினாறு விழுக்காடு வாக்குகள் வாங்கினார் இல்லையா? நீங்க கூட வந்து டெபாசிட் வாங்கிடுவாரோ அப்படின்னு சொல்லி வயிற்றுல புளியை கரைச்சிட்டு உட்காந்துருந்தீங்களே, அந்த தேர்தலில் seeman அவர்கள் வாங்கிய வாக்குகள் யாரோட வாக்கு? அதிமுக வாக்கு, பாஜக வாக்கு தானே. நேரடியாக திமுக எதிர்த்து களத்தில் நிற்கிறாரு. அப்போ திமுகவுடைய வாக்குகள் சீமானுக்கு வந்துச்சா? இல்லையே. இதை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்புறம் பேச்சு வாக்குகள் இன்னொன்று சொல்றாரு, திமுக பேசக்கூடிய தமிழர் அரசியலை seeman பேசுவாரான்னு கேட்கிறாரு. முதல்ல ஸ்டாலின் பேசுவாரா? இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடிங்க அந்த கன்னடம் வர்சஸ் தமிழ் சர்ச்சையில வந்து பார்த்தீங்கன்னா தமிழிலிருந்து பிறந்தது தான் கன்னடம்னு சொன்னதுக்கு அங்க இருக்க முதலமைச்சர், துணை முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் பாஜக முதலமைச்சர் அப்படின்னு ஒட்டுமொத்த பேரும் நீதிபதி உட்பட எல்லாருமே வந்து ஒரே ஸ்டாண்ட்ல நின்னாங்களே. இங்கிருந்து ஒரு குரல் முதலமைச்சர்கிட்ட இருந்து ஒரு ட்வீட்டு போச்சா? ஆர்சிபி கப்படிச்சா ட்வீட் போட தெரியுது. ஆனா அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சரோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு பதில் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியல. சித்தாராமையா சொல்றாரு கமல்ஹாசனுக்கு வரலாறு தெரியல, தவறான வரலாறுன்னு சொல்றாரு. இல்லை தமிழ்தான் மூத்த மொழிட்டு இங்கிருந்து முதலமைச்சர் பேசியிருக்கணுமா இல்லையா? பேசல. சரி, இந்த விஷயத்துலதான் அப்படி அமைதியா இருக்காருன்னு பார்த்தா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காவிரி பிரச்சனை வந்து தலை தூக்கி ஆடிதுன்னு சொல்லலாம். அங்க முதலமைச்சர் ஸ்டாலினோட போட்டோக்கு மாலை போட்டு பொட்டு வச்சு இறுதி சடங்கு பண்ணாங்க. அப்போவும் அங்க காங்கிரஸ் ஆட்சி தான் போயிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி ஆட்சியில் இருந்த கர்நாடகா மாநிலத்தில் ஸ்டாலினுக்கு இறுதி சடங்கு செய்யப்பட்டது கர்நாடகாவில் உள்ள சில அமைப்புகள்னால. அதை எதிர்த்து இங்க இருக்கக்கூடிய கழக உடன்பிறப்புகளோ இல்ல திமுக கொந்தளிச்சிங்களா? வாயை மூடிட்டு நீங்க அமைதியா இருந்தீங்க. காரணம் என்ன? உங்களுடைய கூட்டணி கட்சி இந்தியா கூட்டணி, அது இந்தியா கூட்டணி இல்லை, இண்டி கூட்டணி. அந்த இண்டி கூட்டணிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆபத்து வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்க கம்முன்னு இருந்தீங்க. இப்ப இன்னைக்கும் அதே மாதிரி கூட்டணி தர்மத்துக்காக தமிழ்நாட்டினுடைய அந்த மாநில மரியாதையை நீங்க கெடுக்கிற மாதிரியான விஷயத்தை தான் உங்களுடைய மௌனம் இருந்தது. இதுல வந்து திமுக தமிழருக்கான அரசியல் வந்து பேசுறாங்களா? இங்க நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் பேசிச்சு. கமல்ஹாசனுடைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து ஆதரிச்சு நின்றது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், துணிச்சலா வேற எந்த கட்சியும் நிக்கல.
இதையும் நம்ம சேர்த்து தான் நம்ம அரசியல் கணக்கை பேசணும்ன்றீங்க.
கண்டிப்பா விஜயை வச்சு முஸ்லிம் கிறிஸ்டின் ஓட்டை பிரிக்கணும் அவங்களுக்கு. விஜய் வந்து
எல்லாத்தையும் நம்ம கான்ஸ்பிரசி தியரிக்குள்ள கொண்டு வந்துட முடியுங்களா?
கண்டிப்பாங்க திமுக திமுகவினுடைய தமிழர் தமிழர் அரசியல் தான் திமுகவுடைய அடிப்படை அரசியல், வடவர் எதிர்ப்பு.
சரி சரி, ஓகே,
அதை வந்து இன்னைக்கு தமிழர் அரசியல் கிடையாது அப்படின்னு காமிக்கிறதுக்காக சீமானோ, முஸ்லீம் அரசியலை பிரிக்கிறதுக்காக இவங்க விஜயும் உருவாக்கிருக்காங்க.
சரி சரி சரி, ஒரு பிரேக்குக்கு அப்புறம் உங்கள்ட்ட உங்கள்ட்ட நம்ம
எப்படி எவ்வளோ நேக்கா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் களமிறக்கி விட்டதுனால இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் வாக்கு விஜய்க்கு போயிடும், seeman அவர்களை வந்து களமிறக்கி விட்டதுனால தமிழர்களுக்கான அரசியல் பேசக்கூடிய வாக்குகள் எல்லாமே வந்து seeman பக்கம் போயிரும் சொல்றாங்க. இதெல்லாம் நீங்க பேச வேண்டியதானே? இஸ்லாமியர்களுக்கு நீங்க குரல் கொடுக்க வேண்டியதானே?
இஸ்லாமியர்களுக்காக நீங்க பண்ணது என்னங்க? அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் இருக்கு இல்லைங்களா, திமுக சார்பில் போட்டியிட இஸ்லாமியர்கள் யார்? கூட்டணியில கொடுத்தீங்க, ராமநாதபுரத்தில் ஏணி சின்னத்தில் கொடுத்தீங்க. நீங்க உங்களுடைய கட்சி சார்பாக யாரை நீங்க கொடுத்தீங்க வேட்பாளரா? யாருமே கிடையாது. திமுகல ஒரு வேட்பாளர் நீங்க இப்படி போடலை. திமுகல இன்று இஸ்லாமியர்களுடைய ஆதிக்கம் எந்த அளவில் இருக்கு? இல்லை, நீங்க வந்து இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவருடைய வாக்குகளை வந்து ஒட்டு மொத்தமாக அறுவடை பண்ணக்கூடிய டெக்னிக் வந்து உங்களுக்கு தெரியுது. அது பெரிய டெக்னிக், வியூகம்லாம் கிடையாது. பாஜக எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்புன்றதை விட பாஜக பூச்சாண்டின்னு சொல்லலாம். bjp வந்துரும் அதனால எனக்கு ஓட்டு போட்டுருங்கன்ற அந்த ஒரு காரணத்தை தவிர இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் திமுகவிற்கு வாக்களிப்பதற்கான காரணம் ஒன்று சொல்ல முடியுமா? அப்ப விஜய் அவர்கள் ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா அவர் ஜோசப் விஜய் நீங்க அடையாளப்படுத்த வர்றீங்க, அதுதான் அது காரணம். பாஜகவினர் வைக்கக்கூடிய அதே விமர்சனத்தை நீங்களும் கையில் எடுக்கிறீங்க. அதனாலதான் இந்த ஜோசப் விஜய் அவர்களுக்கு சிறுபான்மையினர் வாக்குகள்லாம் வந்துருங்கிற ஒரு பயம் உங்களுக்கு இருக்கு. சரி, ஒரு சிறுபான்மையினர் தலைவராக இருந்துட்டு போட்டுமே. இப்போ திமுகவில் வந்து சிறுபான்மை தலைவராக இல்லை இல்லை அப்படி இருக்கும்போது தாவைக்கால விஜய் அவர்கள் ஒரு சிறுபான்மை தலைவராக வந்தால் வாக்குகள் போயிட்டு போட்டுமே, உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுல? நீங்க சிறுபான்மையினருக்கான அரசியல் பண்ணல, அவர்களுக்கு அதிகாரம் போற மாதிரி நீங்க எதுவுமே பண்ணல. ஆனா அவருடைய வாக்குகள் மட்டும் வேணும்னு நினைக்கக்கூடிய அந்த ஒரு சிந்தனை இருக்கு இல்லைங்களா, அதுதாங்க ஒரு மிக கொடிய பாசிச மனப்பான்மை. இதை ஒண்ணு விட்டுருங்களேன். அதுக்கப்புறம் சீமானுக்கு தமிழர்களுக்கான அரசியலை திமுக தான் அடிநாதமாக பேசிக் கொண்டிருக்கிறது. ஆனால் சீ திமுகவை ஓவர்டேக் பண்ணி seeman பேசுறாரு, அதனால அந்த வாக்குகள் சீமானுக்கு போகுது. நீங்க பேசுங்க, ஸ்டாலினும் உதயநிதியும் வந்து பேசுங்க, நாங்கள் தான் தமிழர்களுக்காக குரல் கொடுக்க போறோம்னு சொல்லி பேசுங்க. இந்த மாதிரி கர்நாடகாவில் ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கும்போது நீங்க தமிழ்நாட்டுக்காக நில்லுங்க, நீங்க நிக்கலையே. அப்போ அந்த அரசியல் நீங்க பேச மாட்டீங்க. நீங்க பேச தவறிய அரசியலை இன்னொருத்தர் வந்து பேசுறாரு அப்படின்னா அவருக்கு நீங்க பாஜக முத்திரை குத்துவீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து எங்க போய் நிக்க போகுதுன்னு தெரியல. இது இவங்களுக்குன்னு கிடையாதுங்க. இன்னைக்கு விஜய் வராரு அப்படின்னா அவர் சங்கி ஆயிடுவாரு, seeman அவர்கள் ரொம்ப நாளா களத்தில் இருக்காருன்னா அவரும் சங்கி ஆயிடுவாரு. திமுகவை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் குத்தக்கூடிய ஒரே முத்திரை சங்கி முத்திரை. சரி, இப்படி வந்து பாக்குறவங்களெல்லாம் சங்கி சங்கின்னு சொல்லிட்டு இருக்கிற திமுக சங்கித்தனமா பண்ண விஷயங்கள் நம்ம பார்க்கலாமா? முதல்ல கலைஞருடைய நினைவாக ஒரு நாணயம் வந்து வெளியிடுறாங்க, ஒரு நூறு ரூபாய் நாணயம். அந்த நாணயத்தை வெளியிடுவதற்கு மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வர வேண்டிய தேவை என்ன? அதாவது பாஜகவினுடைய கட்சியை சார்ந்த மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வர வேண்டிய காரணம் என்ன? உடனே கேட்கலாம், மத்திய அமைச்சர் தானப்பா அது, அவங்க என்ன கட்சி தலைவராக வந்தாங்க, டிஃபென்ஸ் மினிஸ்டரை அழைக்க வேண்டிய அவசியம் என்ன? இதே மாதிரி அதிமுகலையும் எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியீடு பண்ணாங்க, யாரையும் கூப்பிடல, கட்சிக்குள்ளேயே பண்ணிட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருந்தாங்க. அப்போ கூட்டணியில் இருந்தாங்க, கூட்டணியில் இருக்கும்போது அதிமுகவே யாரையும் கூப்பிடல. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்களா? ஒவ்வொரு தடவையும் இடி ரைடு வரும்போது இங்கிருந்து டெல்லிக்கு வந்து பறந்து பறந்து போய் காலில் விழுறது யார்? செந்தில் பாலாஜிலிருந்து துரைமுருகன் ஒவ்வொரு அமைச்சர்களும் டெல்லியை நோக்கி படையெடுப்பதற்கான காரணம் என்ன? ஒரு இடி ரைடு வரும், இவங்க டெல்லிக்கு டிக்கெட் போட்டு போயிட்டு வந்துருவாங்க. அப்போ என்னங்க நடக்குதுங்க? இப்போ அதெல்லாம் தாண்டி சமீபத்தில் நம்ம ஸ்டாலின் அவர்களே சாஷ்டாங்கமாக டெல்லிக்கு போயிட்டு சில சம்பவங்களை பண்ணிட்டு வந்தாரு. அதனுடைய பின்னணி என்ன?
எங்க பாமர மக்கள் கேட்டாங்க இந்த சமயத்துல. முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் விமர்சகர் உட்காந்து டீகோட் பண்ணும், இது மாதிரிங்க இந்த சந்திப்புக்கு பின்னாடி இந்த காரணங்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசியல் விமர்சகர் உட்காந்து மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஆனா இப்போ ஸ்டாலின் அவர்கள் போயிட்டு வந்தார் பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு, பாமர மக்கள், அதாவது தினமும் செய்தியை பார்க்கக்கூடிய ஒரு சாமானிய மனிதனுக்கு தெரியும் இவங்க டெல்லிக்கு எதுக்கு போனாங்கன்னு சொல்லிட்டு. இடி ரைடு நடக்குது, எப்பா கொஞ்சம் அதை நிறுத்தி வைங்கப்பா அப்படின்னு மோடியோட கையை பிடிச்சி ஸ்டாலின் அவர்கள் கெஞ்சுறதுக்காக போயிருக்காரு அப்படிங்கிறத இங்க இருக்கக்கூடிய அனைத்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும். இப்படி வெளிப்படையாவே நீங்க போயிட்டு போய் சந்திச்சுட்டு வந்தீங்க. இப்போ இதுக்கு திமுக கொடுத்த முட்டை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த மூன்று நிதி ஆயோக் ஆண்டுகளில் நாங்கள் போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு உறவினர் திருமணம் அப்படி இப்படின்னு எதெல்லாமோ உருட்டிட்டு இருக்காங்க சொல்லிட்டு, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருந்துச்சு, இந்த மாதிரி இவங்களை பார்க்க போனுச்சுன்னு காரணங்களை இப்போ உருவாக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், அந்த காரணம்லாம் உண்மையாகவே இருக்கட்டுங்க. ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாமல் இருந்ததுக்கு காரணம் அந்த பாஜக எதிர்ப்புங்கிறது இல்லை, ஏற்கனவே நாங்கள் போயிருப்போம், ஆனால் போக முடியாத சூழல் ஏற்பட்டுருச்சுன்ற விஷயமே உண்மையாக இருக்கட்டுமே. மக்கள் இத்தனை பேர் நீங்க போனீங்கன்னா சரண்டர் ஆயிருவீங்கன்ற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்கல்ல, நீங்க போகிறீங்க அப்படிங்கிற அறிவிப்பு வந்த உடனேவே ஆ இதுக்காக தான் ஸ்டாலின் போற விமர்சனம் வருது இல்லை, நான் அதுக்கு போகலை, அதுக்காக நான் போனேன் நீங்க பேசுவீங்கன்னா அந்த கூட்டத்துக்கே நான் கலந்து கொள்ளாமல் இருக்கேன், ஏற்கனவே நான் மூணு தடவை போகாமல் இருந்திருக்கேன், இந்த தடவை போகலன்னா ஒன்றும் பெருசாக ஆயிர போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க போகாமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா நீங்க அந்த காரணத்துக்காக போகலன்னு நிரூபிச்சிருக்கீங்கன்னு ஆயிருக்கும். நீங்க அப்படி பண்ணல. இதுல வேற அங்க போயிட்டு பதினோரு மணிக்கு மேல இருக்கக்கூடிய கூட்டத்துக்கு ஒன்பது மணிக்கே இங்க இருந்து கார் கிளம்புனதா சொல்றாங்க. ரெண்டு மணி நேரம் ஸ்டாலின் மாயமாயிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள்லாம் வந்துச்சு. அப்ப யாரை போய் பார்த்தீங்கன்ற கேள்வியும் இருக்கு. அப்போ இந்த அளவிற்கு பொதுமக்களுக்கு கூட வெளிப்படை தெரிகிற அளவுக்கு நீங்க பாஜக கிட்ட சரண்டர் ஆயிட்டு நீங்க ஒவ்வொரு கட்டத்திலையும் பாஜகவை தொடர்ச்சியாக எதிர்த்து வரக்கூடிய நாம் தமிழரை பார்த்து நீங்க பாஜகவினுடைய பி டீம் நாக்பூருடைய கிளைன்னு சொல்றது எந்த அளவிற்கு ஒரு அபத்தமான ஒரு முட்டுன்னு பாருங்க. இதில் நம்ம ரொம்ப நுணுக்கமாக பார்க்க வேண்டிய சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதை பத்தி நம்ம விரிவாக வந்து இன்னொரு காணொலியில பேசுவோம். பாஜகவை இங்கே எதிர்ப்பதற்கு நாம் தமிழரை விட்டால் ஆள் கிடையாது. அதே மாதிரி திமுகவை எதிர்ப்பதற்கும் நாம் தமிழரை விட்டால் ஆள் கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ திமுக பாஜகவை பார்த்து ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக அவங்களால டேக்கிள் பண்ணிட முடியும். நம்ம வந்து வெளிப்படையாக சமூக வலைதளங்களில் இவர்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறத பார்க்கும்போது நமக்கு தோன்ற வச்சு நான் சொல்றேன். பெரியாரை பற்றி தெரியாதா, பெரியார் மணியம்மை எதற்காக திருமணம் செய்தார், இத்தனை வயதில் திருமணம் செய்தாருன்னு நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ bjp காரங்க இதை கேட்பாங்க ஃபர்ஸ்ட் திமுக காரங்க. உடனே திமுக காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு புராணத்துல இருந்து ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்துட்டு வருவாங்க. பாருப்பா கிருஷ்ணர் வந்து இப்படிலாம் ஒரு உமனேஸ்வரா இருந்திருக்காருப்பா, இந்த கடவுள் இப்படி இருந்திருக்காருப்பா, அப்படி உங்க புராணம் சொல்லுதுப்பான்னு சொல்லி வரலாற்றுக்கு புறம்பான புராணத்தை ஒரு ஆதாரமா எடுத்துட்டு வந்து பாஜக ஆஃப் பண்ணிடுவாங்க. ஸோ இவர்களுக்கு ஒரு விமர்சனம் வச்சாங்கன்னா அவர்களுக்கு அங்கே பதில் இருக்கும். அதே மாதிரி திமுக பாஜகவை பார்த்து ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா அதற்கு அவர்கள்ட்டையும் பதில் இருக்கும். இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்பா பெரியார் இப்படி மணியம்மை கல்யாணம் பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா அவர்களுக்கு சீமானுக்கு பதில் சொல்றதுக்கு காரணமே கிடையாது. இப்போ ஏன்பா நீ திமுக இப்படி ஊழல் பண்றீங்க அப்படின்னா திருப்பி சீமானை பார்த்து நீ ஊழல் பண்ணலன்னு கேட்க முடியாது. அதே அதிமுக பார்த்து கேட்க முடியும். bjp யை பார்த்து புராணங்கள் அடிப்படையில் விமர்சிக்கக்கூடிய திமுகவால் seeman எடுக்கக்கூடிய அந்த தமிழர் மெய்யியல் கோட்பாடு அப்படிங்கிற விஷயத்துல விமர்சனம் பண்ணவே முடியாது. ஏன்னா இது எல்லாமே அறிவியலுக்கு உட்பட்ட விஷயங்களா இருக்கும். இப்போ seeman கிட்ட இருக்கக்கூடிய அந்த தமிழர் மீட்சியை பாசறை அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர்களும் முருகன் முப்பாட்டுன்னு seeman சொல்லுவார். அந்த புராதன கதைகள் சனாதனம் சேர்ந்த கதைகளை seeman அவர்கள் ஏற்க மாட்டார். அப்படி இருக்கும் பொழுது seeman அவர்கள் வழிநடத்தக்கூடிய பாதை அப்படிங்கிறது பகுத்தறிவுக்கும் உட்படுது, அதே சமயத்துல கலாச்சாரத்தையும் பாதுகாக்குது. அப்படிங்கும்போது இங்கே ஒரு புரிதல் வருது, ஒரு பெரும் கூட்டம் நாம் தமிழர் கட்சி பின்னாடி போகுது, அதில் ஒருவன் தான் நம்மளும். அப்படி இருக்கும் பொழுது எப்படி seeman வந்து bjp ஒரு டீமாக இருப்பார்? எல்லாம் விட்டுருங்க, கடைசி நிறையா ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். பாஜகவோட அடிப்படையில் இப்போ அரசியலை பார்ப்போம் நம்ம. இப்போ seeman தனித்து நின்றார் அப்படின்னா யாருக்கு லாபம்? கொஞ்சம் வெளிப்படையாக பேசிடுவோமே, யாருக்கு லாபம்? திமுகவுக்கு தான் லாபம். திமுக தான் seeman தனித்து நின்றால் பலனடையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதுக்காக நம்ம போய் அதிமுகவோட கூட்டணி வச்சோம்னா அதிமுகவும் திமுக ஒன்று தான், நமக்கு பெரிய மாற்று இல்லைங்கிறதுனால தான் seeman தனித்து நிற்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறார். seeman ஒன்றும் பார்த்தீங்கன்னா திமுக ஜெயிக்க வைக்கணுன்றதுக்கு வேலை பார்க்கல, ரெண்டு கட்சியும் தோற்கடிக்கணும் வேலை பார்க்குறாங்க, தனித்து நிற்கிறாரே தவிர seeman தனித்து நிற்பது திமுகவிற்கு நல்லது, விஜய் தனித்து நிற்பது திமுகவுக்கு நல்லது. இவங்க ரெண்டு பேரையுமே நீங்க bjp யின் பி டீம்னு சொல்றது அடி முட்டாள்தனம் அரசியல் களத்தில். பாஜகவுக்கு எப்படியோ விஜய் நம்ம பக்கம் இழுத்துடணும், சீமானை நம்ம பக்கம் இழுத்துடணும்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களே தவிர இங்க ரெண்டு பேரையும் தனித்தனியாக களமிறக்கி விட்டு விளையாடுறதுக்கு அவன் ஒன்றும் முட்டாள் கிடையாது. இதுல வந்து இன்னொன்று யோசிச்சு பாருங்க, திமுகவை காலி பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா, திமுகவுக்கு எதிராக ஒரு கட்சியை களமிறக்கணும்னு நினைச்சாங்கன்னா திராவிடம் பேசக்கூடிய கட்சியை தான் பாஜக இறக்கி விடும். திராவிடம் பேசி திமுகவுடைய வாக்குகளை தனக்கு எடுத்துக்கொண்டு அப்புறம் பாஜக கூட கூட்டணி வைக்கும். அந்த மாதிரியான கட்சிகள் தான் திமுக ஒழிக்கும். திமுகவுக்கு எதிராக ஒரு கட்சியை ஆரம்பிக்குது அப்படின்னா அது திமுக தான் பண்ணுதுன்னு அர்த்தம். உண்மையை சொல்ல போனால் நாங்கள் சொல்லலாம் விஜய் வந்து திமுகவோட பி டீம்னு சொல்லி. ஏன்னா எப்படி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கமல் வந்து சீமானோட வாக்குகளை காலி பண்ணிட்டு போனாரோ அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க விஜய் இறக்குறீங்கன்னு சொல்லி நாங்க திமுக சொல்லலாமே தவிர நீங்க வந்து தவெகவை பார்த்தும் நாம் தமிழரை பார்த்தும் பாஜக பி டீம்னு சொல்ல முடியாது உடன் பிறப்புகளே.